அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, வஹீயின் அடிப்படையில் தான் வலிமார்கள் உருவாகிறார்கள், உருவாக்கப்படுகிறார்கள். கியாமத்து நாள் வரைக்கும் வலிமார்கள் வந்து கொண்டு இருப்பார்கள். இந்த தலைப்பின் அடிப்படையில் சில விஷயத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். வாங்க பதிவுக்கு போகலாம். இப்போ வலிமார்கள் என்றாலே ஒரு இணைவிப்பு செயல். வலிமார்களிடத்தில் போவதோ அந்த சன்னிதானத்துக்கு போவதோ அவங்களோட உதவி தேடுவதோ இதெல்லாம் வந்து ஒரு இணைவிப்புக்கு தகுந்த மாதிரி செயல் போன்று ஒரு உலகளாவிய திட்டமிட்ட அவதூறு பொய் பிரச்சாரங்கள் பரப்பப்பட்டு வலிமார்கள் என்னாலே இன்னைக்கு ஒரு ஒவ்வாமையை உலகளாவிய அளவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா அது எல்லாமே பொய், மார்க்கத்துல இல்லாத அவதூறான செய்திகள். இப்ப வலிமார்கள் வஹீயின் அடிப்படையில் தான் உருவாக்கப்படுகிறார்கள். எப்படி சொல்றேன் இதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிமார்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் அனுப்பியிருக்கான். அவர்களுடைய முக்கியமான பணிகளில் ஒரு நான்கு பணிகளை சொல்றான். அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கூட முக்கியமான நான்கு பணிகளை சொல்லும் பொழுது, ரசூலும் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்தி வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வயுஸக்கிஹிம், இந்த நான்கு பணிகளை சொல்றான். இந்த நான்கு பணிகள் என்ன? குரானை வேதங்களை ஓதி காட்டுவார்கள் முதல் பணி. இரண்டாவது பணி அதோட வேத விளக்கங்களை சொல்வார்கள். மூன்றாவது ஞானம் என்னும் ஹிக்மத் என்னும் விஷயங்களை போதிப்பார்கள். நான்காவது மக்களை சுத்தப்படுத்துவார்கள், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். இந்த பணி கியாமத்து நாள் வரை இருந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு கூட கிரா குரானை ஓதி காட்டுவார்கள் அப்படின்னா இன்னைக்கு வரைக்குமே கிராத் ஓதக்கூடியவர் சபாக்காரி ஹப்சுக்காரி இருப்பாங்க. அந்த வேத விளக்கங்கள் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள், அது தப்சீர்கள், அந்த குரானுக்கு தப்சீர் செய்யக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் இருப்பாங்க. அதை போன்று ஹதீஸ் கலை வல்லுநர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நபிமொழியை அறிவிக்கக்கூடிய முஹத்திஸீன்கள் இருந்து கொண்டே இருப்பாங்க கியாமத்து நாள் வரைக்கும். அதை போன்றுதான் யுசக்கீஹிம் வலிமார்கள் வந்து கொண்டே இருப்பார்கள், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடியவர் வந்து கொண்டே இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்குன்னு நாலு பணிகளுக்குன்னு சில சஹாபாக்களை கொண்ட குழுக்களை ஏற்படுத்துறாங்க. முதலாவதாக வேதங்களை ஓதி காட்டுவதற்குன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தின குழு நான்கு பேர்களுக்குண்ட குழு. என்னன்னா, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு, குர்ஆனை நீங்கள் ஓத நினைத்தீர்கள்னா அந்த நான்கு வருடம் போன்று போய் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்குது. அதுல யார் யாரா சொல்றாங்கன்னா, ஹதரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அடுத்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களை சொல்றாங்க, அடுத்து சாலிம் ரலியல்லாஹு, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு. இப்படியாக நான்கு பேர்களை கொண்ட குழுவை ஏற்படுத்துறாங்க குர்ஆனை ஓதி காட்டுறதுக்கு. இந்த ஹதீஸ் கூட தப்சீரு தாபத்துல் குப்ரா என்ற கிதாபுல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு பார்த்து நீங்க ஓதுங்க, அல்லாஹ்வே உங்களுடைய வார்த்தையை விரும்புறான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரியில வருது. சூரா பையினாவை ஓதி காட்டுறாங்க. அதனால தான் உமர் ரலியல்லாஹு கூட தராவி தொழுகைக்கு வந்து உபை இப்னு கஅப் ரலியல்லாஹை இமாமை ஏற்படுத்தின காரணம் என்னன்னா, அல்லாஹ்வே உபையோடைய பேரை சொல்லி ஓத சொன்னான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் என் பேரை சொன்னானா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல ஆள்றாங்க. இப்ப குர்ஆனை ஓதி காட்டுவார்கள் என்ற குழுவுக்கு த- ஒரு ஏற்படுத்தினா அந்த குழுல நான்கு பேர்கள். அடுத்ததாக தப்சீர் வேத விளக்கத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹு நெஞ்சோடு அணைத்து இந்த பையனுக்கு, இந்த பாலகனுக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை அல்லாஹும்ம யுஃபக்கிஹு ஃபித்தீன், அதாவது இவர்களுக்கு வந்து குர்ஆனின் ஞானத்தை கொடு, மார்க்கத்தின் கொடு அப்படின்னு துவா செஞ்சிருக்கிறாங்க. இவங்க தான் தப்சீர் கூடிய குழுவாக நியமிச்சாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுவோட தப்சீர் மிக பிரசித்தப்பட்டது. அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தான் சொல்றாங்க, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன்றதுக்கு லியஅபுதுன் என்பது லியஅரிஃபூன், அறிந்து வணங்கு என்பதை போன்று சொல்கிறார்கள். அதே போல இதாஜா நஸ்ருல்லாஹ் சூரா இறங்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு எல்லா சஹாபாக்களும் வெற்றியின் பக்கம் மக்கள்லாம் வராங்க, இஸ்லாத்தின் பக்கம் நோக்கி வரும்போது நீங்க இஸ்திக்பாருங்கன்னு சொல்லிங்கன்னு அந்த ஆயத்து வரும். அந்த ஆயத்து இதாஜா நஸ்ருல்லாஹ் சூரா இறங்கும் பொழுது எல்லாருமே சந்தோஷத்தில் ஆழ்ந்த போது இவங்க அழுகுறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஏன் அழுகுறாங்க, ஏன் அழுகுறீங்க, மக்கள்லாம் இஸ்லாத்தின் பக்கம் வராங்களேன்னு கேட்கும் பொழுது, இல்ல இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மரணத்தை குறிக்கக்கூடிய ஆயத்துன்றாங்க. இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கொண்ட தப்சீர் குழு ஒன்று நியமிச்சாங்க. அடுத்தது ஹதீஸ்களுக்கு அபூ ஹுரைராவை பற்றி நமக்கு தெரியும், ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ்கள் சொன்னாங்க. அவர்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அன்சாரிகள் எல்லாம் வந்து விவசாயத்துக்கு போவாங்க, முஹாஜிரிங்கெல்லாம் வியாபாரத்துக்கு போவாங்க. அதாவது அன்சாரிகள் விவசாயத்துக்கும் முஹாஜிரிங்க வியாபாரத்துக்கு போவாங்க. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகிலே இருந்து அவர்களுடைய சொற்களை கேட்டுக்கொண்டே இருப்பேன். இதுதான் திண்ணை தோழர்கள் சொல்லுவாங்க. திண்ணை தோழர்களை வேலைக்கு போக சொல்லவே இல்லை பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது குறை அல்ல. சில பேர்கள் சுஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. சூஃபியாக்கள் என்பது திண்ணை தோழர்கள் வழிகளாக தான் வருது. அந்த எண்பது பேருமே அதுல வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்து துண்டை விரிங்கன்னு சொல்லிட்டு, நான் அடிக்கடி மறந்தரேன் யாரை சொல்லலாம்னு சொல்லும்போது துண்டை விரிங்கன்னு சொல்லி அதை அள்ளி போடுவது போன்று போட்டு அவங்க நெஞ்சோடு அணைத்துக் கொள்ளுங்கன்னும் போது அவர்கள் வழியிலாக ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டு வருதுன்னு வச்சுக்கலாம். நான்காவதான வேலை யுசக்கிஹிம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. நான் தலைப்பு என்ன வச்சிருக்கேன்னா, வஹியின் அடிப்படையில் வலிமார்கள் உருவாகிறான்னு சொன்னேன்ல, அதன் அடிப்படையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, வலிமார்கள் என்பவர்களே உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியவர், பரிசுத்தப்படுத்துவங்களை தான் உள்ள வலிமார்களா இருப்பாங்க. ஒரு தடவை தாயிஃப் என்ற ஒரு யுத்தம் நடத்தும் பொழுது, நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த ஹதீஸை நான் படிக்கிற பாருங்க. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு கால் லம்மா கான யௌமு தாயிஃப் தஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅ அலியன் ஃபன்தஜா ஃபகால பஅலுன் நாஸ் லகத் கவ்வல பி நஜ்வாஹும் மஅ இப்னு அம்மின் வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அன இன்தஜைது வலாக்கின்னல்லாஹ அஜ்ஜ வஜல் இன்தஜா. இப்போ என்ன பண்ணாங்க, தாயிஃப் யுத்தத்தின் போது சஹாபாக்கெல்லாம் கூடி இருக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு மட்டும் அழைத்து கொண்டு சென்று பக்கத்துல கொஞ்சம் தூரம், அதாவது பேச்சு உங்களுக்கு காதுல விழாத அளவுக்கு அலி ரலியல்லாஹு கூட்டுக்கொண்டு போய் தனியாக உக்காந்து பகல் முழுவதுமா பேசி கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் பேசி கொண்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த மற்ற சஹாபாக்கெல்லாம் அவருடைய அலி ரலியல்லாஹு சாச்சா மகனோட பேசிட்டு இருக்காங்கன்னு பேச்சுவார்த்தை, இவங்களுடைய பேச்சுவார்த்தை அவங்களுக்கு விழுது. இப்படியாக ரகசியமாக பேசி கொண்டிருக்காங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு எஞ்சி போய் கேட்கறாங்க, யார சொல்லா இன்றைக்கு நாள் முழுவதும் அலியோட தானே பேசிட்டு இருக்கீங்க ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்ன பொழுது சல்லல்லாஹு சொன்னாங்க, நான் எங்க பேசினேன், அல்லாஹ் தான் பேசினா அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து அஹ்பாருல் மக்கா என்ற கித்தாபுல வருது. இதே போன்ற செய்திகள் நான்கு கித்தாபுகள்ல வருது. இப்ப பாக்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அலி ரலியல்லாஹு கூட்டிட்டு போய் பேசுறாங்க. ஆனா சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் பேசல அல்லாஹ் பேசலான்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸு இப்ப இதற்கு அபூபக்கர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு மட்டும் சொல்றீங்களே எங்களுக்கும் ஏதாவது சொல்லுவீங்கன்னு கேட்ட பொழுது அவங்க அலிக்கு அல்லாஹ் தான் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, ஆனா மதீனத்துல் இல்ம் ஆஹ் அலியின் பாபுகான்னு சொல்லுவாங்க. நான் ஞானத்தின் பட்டணமாக இருக்கிறேன், அறிவின் பட்டணமாக இருக்கிறேன், அலி ரலியல்லாஹு அதனுடைய தலைவாயிலாக இருக்கிறேன். இன்னைக்கு வலிமார்களுடைய எல்லாருடைய தொடர்பு, எல்லா தரிக்காக்களுடைய தொடர்பும் எங்க போய் முடியும்னா அலி ரலியல்லாஹுட்ட முடியும். அப்ப வலிமார்களுடைய வருகை என்பது இந்த நான்கு பணிகளில் யுசக்கிஹிம் என்ற பணியின் வழியிலாகத்தான் இருக்கிறது. அந்த எந்தெந்த ஹதீஸ்களை வருது பாருங்களேன். அஹ்பாருல் மக்கா என்ற கிதாபுல வருதா? ரெண்டாவது இதே செய்தி அதே ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அந்த லகதுக்கான ரசூல் லகது லம்மா கான யோமு தாயிஃபி தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியன், அதே ஹதீஸ் வருது. அதே போல இந்த செய்தியில உமர் ரலியல்லாஹு கேட்டாங்கன்னு வருது. இன்னும் ஒரு ஹதீஸ்ல அந்த செய்திகள் சஹாபாக்கள் கேட்டாங்கன்னு வருது. இந்த ஹதீஸ் அல் முஅஜமத்துல் கபீர் இமாம் தபரானி அவங்க எழுதின ஹதீஸ்ல வருது. அடுத்ததாக இதை போன்று ஒரு சின்ன கருத்து மாற்றம் இல்லாம ஒரு சின்ன செய்தி மாற்றத்தோட எதில் வருதுன்னு கேட்டீங்கன்னா அல் முக்லிசியான்ற கிதாபுல வருது. அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே செய்தி அன் ஜாபிர் இப்னு அப்துல் ரலியல்லாஹு இருந்த தாலா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியும் மனாக்கிப் அலி என்ற ஹதீஸ் கிதாபுல வருது. இப்ப இந்த செய்தி நான்கு கிதாபுகள்ல வருது. இப்ப வலிமார்களை பற்றி அவதூறாக பொய் பிரச்சாரம் அவர்களிடத்தில் செல்வது இணை வைப்பு என்பது போன்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸு உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரலியல்லாஹு ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர் புறப்பட்டு வந்து இறந்தவர்களுக்கு தொழுகை நடத்துவது போன்று உஹது போர் உயிர் தியாகிகளுக்கு தொழுகை வச்சாங்க. அந்த அந்த நடந்த அன்று இல்லை, அதுக்கு பிறகு செய்யறாங்க. பிறகு மிம்பர்ல ஏறி நின்றுக்கிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு நிச்சயம் நான் மறுமையில காத்திருப்பேன், உங்களுக்கு நான் சாட்சியாவேன், அல்லாஹ்வின் மாது ஆணையாக நான் இப்போது கௌசர் என்ற தடாகத்தை காண்கிறேன், எனக்கு பூமியின் கருவூலத்தை எல்லாம் திறவுகளுக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு பின்னால் நீங்கள் இறைவ இறைவனுக்கு இணை வைப்போராக மாறிவிடுவீர்களோ என்று நான் அஞ்சவில்லை. ஆனால் உலகத்திற்காக நீங்கள் ஒருவருக்கு ஒரு போட்டியிட்டு கொண்டு மோதிக்கொள்வீர்களோ என்று தான் அஞ்சுகிறேன். இந்த ஹதீஸ் எப்படி வருது பார்த்தீங்கன்னா, இன்னி அகபான் துஷிருக்கு பாதி, நீங்க இணை வைப்புக்கு போவீங்கன்னு நான் பயப்படல, ஆனா வலாக்கின் வலாக்கின்னி அகாப் அலைக்கும் அந்த தனாபசு ஃபியா, உலக செல்வங்களுக்காக வேண்டி, உலகத்திற்காக வேண்டி இணை வைப்பு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவீங்க. இன்னைக்கு நடக்குதா? இறைநேசர்களிடத்தில் போய் துவா செஞ்சால், அவருடைய சன்னிதானத்துக்கு போனாலே இறைவனுக்கு மாற்றமாக நடக்கக்கூடியவர்கள் காபீர்களிடத்துல போவது போன்று இன்றைக்கு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. இறைநேசர்கள் வலிமார்கள் அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்பதன் காரணத்தினால் அவருக்கு மலக்குமார்கள் இந்த உலகிலும் தொடர்பு கொள்கிறார்கள், மறு உலகிலும் மலக்குகளை கொண்டு உதவி செய்கிறான்னு சொல்றான். அதே போன்று அல்லாஹ் பகிரங்கமா சொல்றான் பாருங்க, உங்களை போன்று அல்லவர்கள் அல்ல வலிமார்கள். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா அல்லாஹ் வந்து அவுலியாக்களை அறிமுகப்படுத்துறான். அலா அறிந்து கொள்ளுங்க, இன்ன அவுலியா அல்லாஹி உங்களை போன்ற அல்ல, அவர்கள் எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. மனிதனுக்கு கவலையும் பயமும் இல்லாம இருக்காது, ஆனா உங்களை போன்றவர்கள் அல்ல வலிமார்கள் அப்படின்னு சொல்றான். அதே போல புகாரில ஆறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டுல அல்லாஹ் சொல்றான், அலா அதை அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹாதானி வலியன் பக்கத்து ஆதந்துகு பில் ஹர்ப், இரண்டு விஷயத்துக்காக வேண்டிதான் போர் பிரகடனம் செய்யறான் அல்லாஹ். வலிமார்களை பகைத்தால் போர் செய்யறன்னு சொல்றான். அப்ப வலிமார்களே கிடையாது அப்படின்னா பகைத்தான் எப்படி சொல்லுவான்? வலிமார்களே கிடையாதுன்னா அவங்கள அறிந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அவனே எப்படி அந்த கேட்டகரியை சொல்லுவான்? பயம் கிடையாது, கவலை கிடையாதுன்னு சொல்லுவான். அப்ப இப்படிப்பட்டவர்கள் வலிமார்கள் கியாமத்து நாள் வரை இருந்து கொண்டே இருப்பார்கள், உருவாகி கொண்டே இருப்பார்கள். அது வஹீயின் அடிப்படையில் உள்ளது. ஆனால் இன்று இப்படிப்பட்ட திட்டமிட்டு பொய் பிரச்சாரங்கள் நடைபெறுவது மூலமாக இஸ்லாத்திலேயே ஒரு ஒரு வலிமார்களை குறித்து ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக வலிமார்கள் நேசிப்பது என்பது இஸ்லாத்தின் அடிப்படை ஆதாரமான செயல். வல்லோன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.